தன்னாடு தான் அமெரிக்காவுக்கும் மேல, தான் தான் அமெரிக்க அதிபருக்கும் மேல, என்னத்தான் எல்லாரும் அண்ணேன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சில வருடங்களுக்கு முன்னாடி அதிபர் ஷி ஜின்பிங் முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா செஞ்சார். இன்னைக்கு எங்க நிக்கிறாரு அப்படின்னு அவருக்கே தெரியாது. காரணம், அவர் ஊருக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அது போக ஒரு பையன் சொல் பேச்சு கேட்கறது இல்லை. இவ்வளவு நாள் இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டு திரிஞ்சாங்க. அதாவது அவர்களோட பகுதிக்குள்ள போயிட்டு இவர்கள் இஷ்டத்துக்கு அல்சாட்டியம் பண்ணிட்டு திரிவார்கள். அவனுங்க எல்லாம் சீனாவை எப்படி எதுக்குறது, பெரிய நாடாச்சே பேசி தீர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பணிஞ்சு போனார்கள். இப்ப அப்படிலாம் கிடையாது. அந்த திசையை நோக்கி வந்தாலே, ஏ என்ன இந்த திசையை நோக்கி வர, இன்னும் 5-6 கிலோமீட்டர்ல எங்க எல்லை வந்துடும், ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, தன்னோட தகுதியை மறந்து எங்கேயோ போயிட்டோம் அப்படின்னு நினைச்ச அதிபர் ஷி ஜின்பிங்கோட திட்டமிடல் தான். இதுக்கு சீனாவாச்சு ஏதோ பொருளாதார பலம் இருக்கு, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ என்னத்தையோ ஒன்றை வச்சு ஒரு மார்க்கெட்டை டிஸ்டர்ப் பண்ணிடுவேன். இப்போ கூட சீனாவை ஒரு பயலுக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் பேட்டரி கார் செக்மெண்ட்லேருந்து எப்படா அவனை தூக்கி எறியறதுன்னு தலையில இருந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எது எல்லா நாடுகளும் ஒரு வழியா அதுக்கு டாரிஃப் எல்லாம் போட்டு கட்டங்கட்டு நிற்கும் போது ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி அடுத்த கம்பம் சுத்திடுவாங்க. இதுக்குள்ள உள்ள சாதகம் பாதகம் போராடி வெளில வந்துடலாம். ஆனா எதையோ செய்யற அளவுக்கு ஒரு திராணி அவர்கள் கிட்ட இருக்கு. ஆனா பங்களாதேஷை பொறுத்தவரை, ஏய் அங்க ஒண்ணுமே இல்லையடா, அவனுங்களையும் இவனையும் ஏன்டா ஒண்ணு சேர்க்கிற அப்படின்னா ஒரு விஷயத்துல சேர்க்கலாம். ரெண்டும் திருட்டு பைய ரவுடி பயலுக. அதை தாண்டி ஒண்ணுமே இல்லையே அப்படின்னா இது ரெண்டும் இருக்குல்ல போதும், நானும் சீனா மாதிரி பெரிய ஆள் தெரியுமா, அதுவும் ராஜதந்திரத்துல பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி யூனுஸ் பண்ண கூத்து கோமாளித்தனத்துக்கு அளவே கிடையாது. நம்ம கிட்ட மட்டும் கிடையாது, ஊர்ல உள்ள அம்புட்டு பையன்கிட்டையும் வம்பிழுத்து வச்சிருக்கார். ஏன் அப்படின்னா இவரை இறக்கி விட்டது அமெரிக்கா, ஆனா இவர் ஓடி போய் நிக்கிறது சீனா. இந்தியாவுக்கு வலிக்கிற வரை அமெரிக்கா அதை வேடிக்கை பார்க்கும். இந்தியா வழியை தாண்டி அமெரிக்காவுக்கு சிக்கல் அப்படிங்கிற ஜோனுக்குள்ள போகும்போது யூனுஸ் கழுத்தை திரும்பி வீசிடுவாங்க. அடுத்து யூனுஸ் போய் நிக்கிற இடம் பாகிஸ்தான். கேட்கவே வேணாம், அவனுங்க யூனுஸ்க்கு பின்னாலேயே கத்தியை தூக்கிட்டு வந்துருவாங்க. ஆனா இந்த ரெண்டு கோமாளித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த கோமாளித்தனம் தன்னைத்தானே மிகப்பெரிய ராஜதந்திரி அப்படின்னு நினைச்சிட்டு சீனால போய் இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை பத்தி பேசினதுதான். இந்தியா அதுக்கான பதிலடிகளை மெல்ல தொடங்கிருச்சு. தொடங்கின காலகட்டம் அப்படிங்கிறது உலக மார்க்கெட்டே அப்படியே டாரிஃப் வார்ல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்றுமதிக்கு ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டே ஏற்றிக்கிட்டு இருந்ததும் இப்போ அமெரிக்காவோட டாரிஃப் வார்ல மொத்தமாக கிழிஞ்சு தொங்குது. பங்களாதேஷ்ல யூனுஸ் கெஞ்சுறாரு, தலைவா நீ தானே என்னை அமுச்சு விட்ட, நான் இருக்கிற ஊருக்கே வா டாரிஃப் போடுவேன் அப்படின்னு. போட்ட டாரிஃபை ஒரு 3 மாசத்துக்காச்சும் தள்ளி வை அப்படின்னு கெஞ்சுறாரு. எல்லாம் சரிதான், ஆனா முழு உண்மையை சொல்றா அப்படின்னு ட்ரம்ப் அங்கிருந்து அடிச்சிருப்பாரு. நானா உன்னை அமுச்சு விட்டேன், பைடன் அமுச்சு விட்டேன், சாவுடா அப்படின்னு சொல்லி மனுஷன் அங்கிருந்து சொல்லி இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு.
இப்படி அமெரிக்கா கிட்ட அடி வாங்கி கெஞ்சி நிற்கும் போது இந்தியா இன்னொரு வேலையை பார்த்துருச்சு. என்ன அப்படின்னா, இவனுங்க பெரிய அளவு வடகிழக்கு மாநிலங்களுக்கு கடல் தொடர்பே இல்லை அப்படி இப்படின்னு கிழிச்சுக்கிட்டு இருந்தாலும் இவனுங்களுக்கு பெரிய அளவுக்கு ட்ரேடை எடுத்து செல்லவே ரூட்டு கிடையாது பயப்பிள்ளைகளுக்கு. அதாவது இங்கேருந்து நேபாள், பூட்டான், மியான்மர் போன்ற லொக்கேஷன் தான் ப்ரைமான லொக்கேஷன். இவர்களுக்கு உள்ளே வரதும் சரி, இவர்கள் ப்ராடக்ட் வெளில போகிறதுக்கும் ஒரு ப்ரைமான லொக்கேஷன் ரூட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இது மட்டும்தான். இந்த டிரான்சிட் பாயிண்ட்ல எல்லாம் கொடி கட்டி பறக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா இந்தியா தான். அந்த டிரான்சிட் பாயிண்டெல்லாம் டெவலப் பண்ணி வச்சு அதில் ஆதிக்கம் செலுத்துறது இந்தியா. இப்போ இந்த டிரான்சிட் பாயிண்ட்டை பூரா இந்தியா இவர்கள் கிட்ட இருந்து அடியோட புடுங்குது, பிளாக் பண்ணுது. பங்களாதேஷோட குட்ஸ் அண்ட் சர்வீஸ் அதில் ஆக்டிவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா, யூஸ் பண்ணக்கூடாது, போய் தொலை அப்படின்ட்டோம். இப்போ இந்த ட்ரேட் ரூட்டு, டிரான்சிட் ரூட்டு இல்லாமல் இந்த டெர்மினலில் ஆப்ரேட் பண்ணாமல் பயப்பிள்ளைகளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, வடகிழக்கு மாநிலத்துக்கு கடலே இல்லை அப்படின்னு தக்கூரித்தனமாக பேசிக்கிட்டு இருந்த ஆட்களுக்கு தான் சொந்தமாக டிரான்சிட் பாயிண்டே வச்சுக்கலைங்கிறது தெரியாமல் போச்சு பத்தியா? சரி, இப்போ தெரிஞ்சிருக்கும், தடை போட்டோம், இப்போ என்ன பண்ண போறார்கள் அப்படிங்கிறதான். அமெரிக்காட்ட கெஞ்சின மாதிரி நம்மள்ட்டே வந்து கெஞ்ச வேண்டியதுதான். ஏற்கனவே இங்கேருந்து பங்களாதேஷ அரசாங்கம் மட்டும் அடிக்கல, இங்கே உள்ள நிறுவனங்களும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அதை தரமாட்டேன், இதை இறக்குமதி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு தூக்கி போட்டு அடிக்கிறோம். பாகிஸ்தானை காட்டிலும் பங்களாதேஷ் வெறி ஏத்துது நம்மளை அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியர்களோட உணர்வு அப்படிங்கிறது மாறி போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அல்வாவான விஷயங்கள்லாம் கிடைக்கும்போது விடுவோமா அப்படின்னு கேட்டால் விடவே மாட்டோம் அப்படிங்கிறதான். இப்போ நல்லா மாட்டிக்கிட்டாங்க. இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஃபெசிலிட்டி இல்லாமல் இவர்களால் ஆப்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த 3 லொக்கேஷன்களை விட்டுட்டு இவர்களால் ஆப்ரேட் பண்ணிக்க முடியாது. அப்போ பண்ணாலும் மிச்சம் சொச்சம் அப்படின்னு செதறி போக வேண்டியதுதான். பங்களாதேஷ் விவகாரத்தில் தெளிவாக தடைகள் அப்படிங்கிறது விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது பூரா ஒரு மறைமுக தடைகளாக விழுகுது. அந்த மறைமுக தடைகள் அப்படிங்கிறது நேரடி தடைகளை காட்டிலும் அதிகமாக தாக்கத்தை பங்களாதேஷ்குள்ளே ஏற்படுத்துது. காரணம், போடக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையும் இந்த மாதிரி ஏற்கனவே மறைமுகமாக செஞ்ச எல்லாமே சூழ்நிலைகள் பத்துக்கிட்டு எரியும் போது கூடுதலாக நம்ம செஞ்ச வேலை தான். இப்போ ட்ரம்ப் கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, டாரிஃப் வார்லேருந்து எங்களை தூக்கிடுங்க இதம்மா அப்படின்னு. அவரு தூக்கவே மாட்டார். நீ ஒரு ஆள்னு உனக்கே இவ்வளோ போட்டிருக்காரு அப்படின்னா என்ன, ஒரே அடியாக உன்னை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதா. அப்புறம் எதுக்கு அவர் தூக்க போறாரு? அதனால வாய்ப்பே கிடையாது. இப்போ இந்தியா இந்த சோக் பாயிண்ட்டை தூக்கி போட்டு மிதிக்கிறனால யூனுஸோட நிலைமை அப்படிங்கிறது விரைவில் பங்களாதேஷ்குள்ள அடுத்த கலவரம் வந்துடும். அந்த கலவரம் எதுக்கு அப்படின்னா யூனுஸ் அகற்ற போறோம் அப்படின்னு.
ஏன்னா இந்த ஆள் வந்ததுலேருந்து வாழ்வாதாரம் அப்படிங்கிறது சுத்தமாக போச்சு. இனிமே இந்த ஆள் இருக்கிற வரை வாழ்வாதாரம்னு ஒரு பேப்பர்ல எழுதி மடிச்சு கூட வைக்க முடியாது. ஏன்னா கலவரம் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் எங்கிட்ட பேக்கெட்டில் உள்ள பேப்பர் பத்திரமா இருக்கும். கலவரத்துக்கு போனால் சட்டை கிழியும்ல, சட்டை கிழிஞ்சா பேக்கெட்டில் உள்ள பேப்பரை பறந்துடும்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் துடிச்சு போய் நிற்கிறாங்க. மிக விரைவில் யூனஸுக்கு டிக்கெட் கிழிச்சு தரப்படும். யாரால? அதுதான் சஸ்பென்ஸ். இந்தியாவா, அமெரிக்காவா, இல்லை யூனுஸ் வளர்த்து வச்ச சில எதிரிகளா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.